சக்தி தலங்கள்லயே முதன்மையா கருதப்படுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான். வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரம் அளிப்பவள் மாரியம்மன். எந்த நோயா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு இந்த குறை இருக்கு அப்படின்னு சொல்லி முறையிட்டா போதும், நம்பிக்கையோட வழிபடும் பக்தர்களுக்கு சமயத்துல வந்து காக்கும் தெய்வமா சமயபுரம் மாரியம்மன் இருக்கா. இந்த கோவில்ல மாவிளக்கு நேர்த்திக்கடன், அப்புறம் உறுப்புகளை வாங்கி உண்டியல்ல போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பிரார்த்தனையா இங்க இன்ன வரையும் இருந்துட்டு இருக்கு. இங்க தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல தினந்தோறும் திருவிழா அப்படின்னாலுமே மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துவங்குற பூச்சொரிதல் விழா ஆகட்டும், பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துவங்குற சித்திரை தேர் பெருவிழாவாகட்டும், இங்க ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு விழாவா இங்க கொண்டாடப்படுது. சரி, பூச்சொரிதல் விழா வந்து உருவாகிறதுக்கு காரணமான முதல் நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல திருச்சியை கைப்பற்றுவதுல ஆங்கிலேய படைக்கும் சரி பிரெஞ்சு படைக்கும் ரொம்ப பெரிய போட்டி இருந்துதாம். பிரெஞ்சு படைகள் வந்து ஸ்ரீரங்கத்துல முகாமிட்டு இருந்தாங்க. கொள்ளிடத்துல அந்த டைம்ல திடீர்னு வெள்ளம் வந்துச்சாம். அதனால ஆங்கில படைகள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சமயபுரத்துல தங்களோட ஆளுநர் ராபர்ட் கிளைவ் ஆகட்டும், இல்ல தளபதி ஜின்ஜின் டால்டன் லாரன்ஸ் இவங்களோட சேர்ந்து சமயபுரத்துல தங்கியிருக்காங்க. தாங்க கொண்டு வந்த ஆயுதங்கள், அதுக்கப்புறம் வெடி மருந்துகளை ஒரு கொட்டகை போட்டு அதுல பாதுகாத்து வந்தாங்களாம். அதனால ராத்திரி நேரத்துல மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை உத்தரவும் போட்டிருந்தாங்க. ஒரு நாள் என்னாச்சு, தளபதி ஜின்ஜின் வந்து நள்ளிரவுல ஆயுதங்கள் இருந்த கொட்டகையை பாதுகாக்க சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்திருக்கான். அப்போ மஞ்சள் ஆடை உடுத்தி ஒரு பெண் வந்து தன்னோட 2 கையிலையும் தீச்சட்டி ஏந்தி வந்திருக்கா. யார் நீ அப்படின்னு சொல்லி அவன் கேட்டாலும் சரி, அந்த பொண்ணு எந்த பதிலுமே சொல்லாம அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்திருக்கா. இவன் நில்லுன்னு சொல்லி எவ்வளவு கத்துனாலும் அந்த பொண்ணு அந்த குரலை கேட்காம, அந்த குரலை பொருட்படுத்தவே கிடையாது அந்த பொண்ணு. அவ பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கா. உடனே ஜின்ஜினுக்கு கோவம் வந்து அவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, தன்னோட கை துப்பாக்கியை எடுத்து அந்த பொண்ணை சுட்டிருக்கான். அப்போ திடீர்னு ஒரு அதிசயம் நிகழ்ந்துதான். என்ன அப்படின்னா, துப்பாக்கி தோட்டாக்கள் எல்லாமே பூக்களா மாறி அந்த பெண்ணோட தலையில விழுந்துச்சான். துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியே வந்த ஊர் மக்கள் எல்லாருமே தளபதி ஜின்ஜின் கிட்ட, அய்யோ பெரிய தவறு செஞ்சுட்டீங்களே, அவ எங்க காவல் தெய்வம், எங்க காவல் தெய்வம் மாரியம்மனை இப்படி சுட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுது புலம்புனாங்களாம். இத ஜின்ஜின் வந்து நம்பவே இல்லையாம். அவன் என்ன பண்ணிருக்கான், ஊர் மக்களோட சேர்ந்து ஆலயத்துக்கு போய் பார்த்திருக்கான். அப்ப பார்த்தா கருவறையில அம்மனே இல்ல. திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சாம் கருவறை கிட்ட இருந்து. என்ன அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் பார்த்தம்போது பீடத்துல மீண்டும் amman வந்து அமர்ந்தாளாம். எல்லாருமே வந்து ரொம்ப பூரிச்சு போய் விழுந்து வணங்கலாங்களாம். ஆனா ஜின்ஜின்க்கு அந்த நேரம்னு பார்த்து கண் பார்வை பறிப்போயிடுச்சாம். அதுக்கப்புறம் ஜின்ஜின் வந்து ஊர் மக்களோட அறிவுரையை கேட்டு மாரியம்மன் கிட்ட மன்னிப்பு கேட்டானாம். 3 நாள் கழிச்சு அவனுக்கு கண் பார்வை மறுபடியும் வந்துதான். இந்த நிகழ்வுல இருந்துதான் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா அப்படிங்கிறது ரொம்பவே ரொம்பவே சிறப்பா கொண்டாடப்படுது.
இந்த பூச்சொரிதல் விழால தங்கை மாரியம்மனுக்கு அண்ணன் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கிட்ட இருந்து வர பூக்களே முதல்ல சொரியப்படுது. இந்த பூச்சொரிதல் வைபவத்துல இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வர பக்தர்களோட நலனுக்காகவும் சிவபெருமான வேண்டி மாசி கடைசி ஞாயிறுல இருந்து பங்குனி கடைசி ஞாயிறு வரைக்கும், அதாவது அந்த 28 நாட்கள் வந்து amman பச்சை பட்னி விரதம் வந்து மேற்கொள்றா. இந்த பச்சை பட்னி விரதம் இந்த 28 நாட்கள் இருக்கா இல்லையா, அப்போ பார்த்தோம் அப்படின்னா அம்மனோட முகமே ரொம்ப வாட்டமா தெரியுமா. இந்த விரத நாட்கள்ல அம்மனுக்கு வழக்கமான தளிகைக்கு பதிலா துள்ளு மாவு, வெள்ளரி பிஞ்சு, பாசிப்பருப்பு, இளநீர் இந்த மாதிரி வகைகளே படையெல்லாம் வந்து படைக்கப்படுது. பக்தர்களும் சரி விரத உணவு மட்டுமே சாப்பிடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த 28 நாட்கள் இருக்கு. amman விரதம் இருக்கிற இந்த நாட்கள்ல அம்மனோட மனதை குளிர்ச்சி செய்யவே பூச்சொரிதல் விழா நடைபெறதாக சொல்லப்படுது. விபூதியே இந்த கோவில்ல பிரசாதமா இருக்கு. தலவிருட்சமா வேப்ப மரம் இருக்கு. உற்சவர் அம்மனோட திருநாமம் ஆயிரம் கண்ணுடையாள். கருப்பண்ணசாமி குதிரை வாகனத்துல வலம் வந்து காவல் புரியுறாரு. இந்த கோவில்ல 3 விநாயகர்கள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியா ஒரே கருவறையில அருள் பாலிக்கிறாங்க. இங்க 2 தீர்த்த குளங்கள் இருக்கு. ஒன்னு பெருவளை வாய்க்கால் தீர்த்தம், இன்னொன்னு மாரி தீர்த்தம் அப்படின்னு 2 தீர்த்தங்கள் இருக்கு இந்த கோவில்ல. இந்த பூச்சொரிதல் விழா இருக்கு இல்லையா, இதோட நிறைவு நாள்ல ஏராளமான பக்தர்கள் வந்து மாரியம்மனுக்கு பொங்கல் வச்சும் மாவிளக்கு எடுத்தும் நேர்த்துக்கடன் செலுத்துவாங்க. தைப்பூச நாள்ல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர்கிட்ட இருந்து வர சீர்வரிசை ஆகட்டும், சித்திரை தேரோட்டத்தின் போது சமயபுரத்தாளுக்கு வர சீர்வரிசை ஆகட்டும், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்திலேருந்து இவளுக்கு சீர்வரிசைகள் வந்து சேருது. பச்சை பட்னி விரதம் இதோட முடியுது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும் வாழ்க்கையில இந்த அம்மனை நோக்கி நீங்க பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு amman நிறைவேற்றி கொடுப்பா. சொல்லும் போதே எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.